ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து கொடுக்கவும் ஆண்டவர் அன்பை
எடுத்து வாசி.
அவர்கள்
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
அதாவது ரெகொபெயாமை சாலமோனுக்கு நிகராகவோ அல்லது தாவீதுக்கு நிகராகவோ நம்ம பார்க்கவே முடியாது.
கண்டிப்பா
எந்த அளவுக்கு அவனுடைய ஒரு பேச்சு மமதை நிறைந்த பேச்சாக இருக்கிறது, ஒரு கேவலமான பேச்சாக இருக்கிறது, புரிந்து கொள்ளாத தன்மை உடையதாக இருக்கிறது. வழியை வந்து நிற்கிறான், உன்னை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அரசனாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று ஒருத்தன் சொல்கிறான். இந்த ஒரு சிறிய வேண்டுகோளை மட்டும் நிறைவேற்று என்று கேட்கிற போது அதை உதறி தள்ளுகின்ற ஒருவன் அதற்கு பதில் கொடுக்கின்ற அந்த மமதை பேச்சு,
வார்த்தைகள் எல்லாம்
வார்த்தைகள் எல்லாம் கடுமையான வார்த்தைகள். அதை சொன்ன பிறகும் மீண்டும் தூதுவர்களை அனுப்பி சமரசத்துக்கான வழியை பார்க்கின்ற போது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதாவது
அந்த மனக்காயத்தோடு தான் அங்கே இருப்பாங்க.
அவர்கள் எப்பொழுது காயப்பட்டு தங்களது காயங்களை அவர்கள் மீண்டும் தடவி பார்க்கிறார்களோ, திறந்து பார்க்கிறார்களோ, அப்பொழுது அவர்களுக்கு வலி அதிகமாகும். அந்த வலியை தாங்க முடியாமல் தான் அவர்கள் தூதுவனை கூட கொன்றளிக்கிறார்கள். இனிமேல் தாவீதினுடைய கூடாரத்துக்கு நாம் போக வேண்டிய அவசியமில்லை, தாவீதினுடைய வீட்டையும் தேடி போக வேண்டிய அவசியமில்லை, அவன் வீட்டை அவனே பார்த்து கொள்ளட்டும் என்று சொல்லி ஒதுங்குகிறார்கள்.
பார்த்து கொள்ளட்டும்.
இது மிக ஒரு கடுமையான ஒரு சூழல். இது நடந்தது ரெகொபெயாம் ஆட்சி பொறுப்பேற்ற, நான் ஏற்கனவே சுட்டி காட்டினேன், சாலமோன் மன்னன் வந்து 930 அவனுடைய இறப்பு நிகழ்கிறது. 930லிருந்து 922 வரை ரெகொபெயாமுடைய ஆட்சி தொடர்கிறது. அவனுடைய ஆட்சி தொடர்ந்த 8ஆம் ஆண்டிலே நாடு இரண்டாக பிரிகிறது. 922 கிறிஸ்து பிறப்பதற்கு 922 ஆண்டுகளுக்கு முன்னால் நாடு இரண்டாக பிரிகிறது.
22
வடநாடு தென்னாடாக. அவன் 8 ஆண்டுகள் தான் ஆட்சி செய்கின்றான். அதற்குள்ளாக வடநாட்டு மக்கள் எல்லாம் ஒன்றிணைகிறார்கள். ஒன்றிணைந்து யெரொபெயாமுடைய தலைமையில் ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவாகி தென்னாட்டு அரசனுக்கே அவர்கள் பயம் ஏற்படுகின்ற அளவுக்கு செய்கிறார்கள். இறுதியிலே தென்னாட்டு அரசன் எருசலேமை மட்டும் வைத்து கொண்டு அவனோடு பெஞ்சமீனையும் அழைத்து கொண்டு தென்னாடு என்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். எனவே இந்த நிலையில் இன்னொரு சிந்தனையும் நமக்கு இருக்க வேண்டும். அதாவது சாலமோன், தாவீது என்கிற மாபெரும் ஆட்சியாளர்கள். நான் சவுலை கூட ஒரு உயர்ந்த மனிதன் என்று தான் சொல்லுவேன். தாவீது போரிட்டு வந்தவன், பல பகுதிகளை பிடித்தான். ஆனால் அவனுக்கு முன்பாக சவுலும் வெற்றி வீரன். அவனை நீங்கள் குறைத்து மதிப்பிடவே முடியாது. எப்பொழுது தாவீதை அருள் பொழிவு செய்தானோ அப்பொழுது ஆவியினுடைய வல்லமை அவனிடமிருந்து வெளியேறியது. அவன் பைத்தியம் பிடித்தவன் போல மாறிவிட்டான். ஆனால் அதற்கு முன்னால் அவன் சாதித்தவை அதிகம். இந்த கடைசி 10 ஆண்டுகள் மட்டும்தான் அவனுக்கு பிரச்சனை. அதுக்கு முன்னால் 30 ஆண்டுகள் அவன் ஒரு வெற்றி வீரனாகத்தான் இருந்தான்.
30 ஆண்டுகள்
எத்தனையோ பேர் அம்மோனியர்களை வெற்றி கொண்டான், அமலக்கேயர்களை வெற்றி கொண்டான், பிலிஸ்தியர்களை வென்றான். ஆக அவன் கடுமையான வீரர்களை வென்றெடுத்தவன். அவனுடைய உயரமே 8 அடி இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம கோலியாத்தை பற்றி பேசுகிறோம்.
சவுல்
ஆனால் கோலியாத் அளவுக்கு சவுல் வீரம் செறிந்தவன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்றால் நம்முடைய விவிலிய பகுதிகளை பார்த்தாவே தெரியும். இந்த கடைசி 10 ஆண்டுகள் அவனுக்கும் சாமுவேலுக்கும் நடந்த அந்த ஒரு தனிப்பட்ட, நான் என்னை பொறுத்த மட்டும் அது தனிப்பட்ட மனமுறிவு என்று தான் சொல்லுவேன். அவர்களுடைய மனமுறிவு, உள்ளத்தில் ஏற்பட்ட பிரிவு, ரெண்டு பேராலும் மன்னிக்க முடியலை. சவுலும் தயாராக இல்லை, சாமுவேலும் தயாராக இல்லை. ரெண்டுக்கும் நான் அடிப்படையில் பார்ப்பது சவுலுக்கும் சாமுவேலுக்கும் உள்ள பிரச்சனை ஒரு தான் என்கின்ற மனித பிரச்சனை தான், அகந்தை பிரச்சனை தான். இந்த ஈகோன்னு சொல்கிறோம்ல, சவுல் அரசனானதை சாமுவேலால் ஜீரணிக்க முடியவில்லை.
இதுவரை சாமுவேல் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறார், குருவாக இருக்கிறார், இறைவாக்கினராக இருக்கிறார். மூன்று பொறுப்புகளும் சாமுவேல் கையில் இருக்கிறது. தலைமை பொறுப்பு சாமுவேலிடமிருந்து பறிக்கப்படுகிறது. அப்ப அந்த சாமுவேலிடமிருந்து பறிக்கப்படுகின்ற போது, எடுக்கப்படுகின்ற போது, பறிக்கப்படுகிற என்பதை விட எடுக்கப்படுகின்ற போது, அது சவுலுக்கு கொடுக்கின்ற போது சாமுவேல் அதை பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அதை அவரால் ஜீரணிக்க முடியவில்லை. நான் அப்படித்தான் பார்க்கிறேன்.
உண்மைதான்.
அதுதான் சவுலுக்கும் சாமுவேலுக்கும் அந்த உரசல்கள், கொஞ்சம் உரசலானது கடைசியில் அது மிகப்பெரிய ஒரு அவர்களுடைய தன்மானத்தையே கேள்வியை எழுப்புகிற நிலைக்கு தள்ளி அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுகிறது. எந்த அளவுக்கு என்றால், அந்த தாவீதை அரசனாக்கிய பிறகு, அவனுக்கு அருள்பொழிவு செய்த பிறகு சாமுவேலும் சவுலும் ஒரு கட்டத்திலும் நேரடியாக சந்திக்கவில்லை. சவுலை ஒதுக்கி வைப்போம். சாமுவேல் இறை தூதர், இறை அடியார், இறை வாக்கினர்.
இறைவாக்கினர்.
அவர் விட்டு கொடுத்திருக்கலாம், அவர் சவுலை மன்னித்திருக்கலாம். சவுல் செய்த குற்றத்தை மன்னித்து இனிமேல் அப்படி செய்யாது என்று சொல்லியிருக்கலாம், அவன் தவறு செய்திருந்தால் கூட. ஆனால் அந்த செயலை சாமுவேல் செய்ய தவிர்த்தார். அதை எப்படி புரிந்து கொள்வது என்று எனக்கு தெரியவில்லை. அவர் செய்திருக்கலாம், ஆனால் செய்யவில்லை. சவுலை ஒரு எதிரியாகத்தான் பார்த்தாரே ஒழிய கடைசி வரை அவருடைய இறப்பில் கூட அவனால் கலந்து கொள்ள முடியவில்லை.
கடைசி வரை
அவரை மீண்டும் எப்பொழுது அவன் சந்திக்கிறான்? சவுலுக்கும் சாமுவேலுக்கும் ஏற்பட்ட அந்த பிரச்சனையில் ரெண்டு பேரும் பிரிந்து போனவர்கள் மீண்டும் சவுலை எப்பொழுது சந்திக்கிறார் என்றால், ஒரு சாமுவேல் இறந்த பிறகு ஒரு மீடியம் வழியாக சாமுவேல் வருகிறார். அவர் வழியாக வந்து இவருடைய எதிர்காலத்தை, சவுலுடைய எதிர்காலத்தை பற்றி கேட்கிற அந்த சூழல். அப்பொழுதுதான் சாமுவேலை சவுல் வந்து சந்திக்கிறார். அதுவும் இவருடைய சுய நினைவில் அல்ல, சுய நினைவோடு இருக்கிற போது அல்ல, இவரே இறைவாக்கு உரைக்கின்ற அந்த நிலைக்கு தள்ளப்படுகிறார். அந்த சூழலில் இவருக்கு நேரடியாக இவரால் சந்திக்க முடியாது. அதற்காக ஒரு துணை கருவியை பயன்படுத்துகிறார். அதான் மீடியம் என்று சொல்லுகிறோம்.
மீடியம்.
எனவே அப்பொழுதுதான் இவரால் சாமுவேலை சந்திக்க முடிகிறது. எனவே அந்த சூழ்நிலையில் பார்க்கின்ற போது சவுல் என்னை பொறுத்த மட்டில் உயர்ந்த மனிதர், அதே போல தாவீதும் உயர்ந்த மனிதர், சாலமோனும் உயர்ந்த மனிதர், இல்லை மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவர்கள் மூன்று பேரிலும் ஒரு சில குறைபாடுகள் இருந்தது. சாலமோனிடத்திலும் இருந்தது, தாவீதிடத்திலும் இருந்தது, சவுலிடத்திலும் இருந்தது.
சவுலிடம் இருந்தது.
ஆனால் இவர்கள் இந்த குறைகளையெல்லாம் தாண்டி பெரிய மனிதர்களாக இருந்தார்கள், மாமன்னர்களாக விளங்கினார்கள். சவுலாக இருக்கட்டும், தாவீதாக இருக்கட்டும், அல்லது சாலமோனாக இருக்கட்டும்.
சாலமோன்.
ஆனால் அவர்களை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இப்படி பெரிய மனிதர்கள், பெரிய ஆற்றல் மிகு மன்னர்கள் வாழ்ந்துவிட்டு போகிற போது அவருடைய கடைசி காலங்களில் வந்து நிற்கின்றவர்கள் மிக சாமானியவர்களாக இருப்பார்கள் என்பதற்கு ரெகொபெயாம் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இவர்களெல்லாம் ஆல மரங்கள். இந்த மூணு பேரும் ஆலமரத்துக்கு கீழே எந்த செடியும் வளராது.
உண்மைதான்,
இப்படிப்பட்ட உயர்ந்த ஆலமரங்களாக விளங்கியவர்களுடைய அடியில் வளர்ந்த ஒரு சின்ன செடிதான் ரெகொபெயாம். அவனால் இந்த மூன்று பேருக்கும் ஈடு கொடுக்க முடியவில்லை, மாபெரும் மன்னர்களுக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. அதனால் தான் எந்த அளவுக்கு அவன் நாட்டை கொண்டு செல்கிறான் என்றால் நாடே பிரிகின்ற அளவுக்கு, கூறு போடுகின்ற அளவுக்கு அவனுடைய இயலாமை தன்மை வெளிப்படுகிறது. அப்படித்தான் நான் ரெகொபெயாமினுடைய செயல்பாட்டை பார்க்கிறேன்.
உண்மைதான்.
ரெகொபெயாம் செயல்பாடு குறைவுடையவன். அவனால் சரியான தீர்வை எடுக்க முடியாத ஒரு நிலை. அது நாடு ரெண்டுபடுவதற்கு காரணமாய் அமைந்து விடுகிறது. இப்பொழுது அடுத்து 19ஆம் வசனம்.
தாவீதின் குடும்பத்துக்கு எதிராக அன்று கிளர்ந்திருந்த இஸ்ரேலர் இன்று வரை அவ்வாறே இருக்கின்றனர்.
ஆக நாடு இரண்டாக பிரிந்ததை இது சுட்டி காட்டுகிறது. 20ஆம் வசனம்.
யெரொபெயாம் திரும்பி வந்துவிட்டான் என்பதை இஸ்ரேலர் அனைவரும் கேள்வியுற்று அவனுக்கு ஆள் அனுப்பி சபைக்கு வரவழைத்து அவனை இஸ்ரேல் நாடு முழுவதற்கும் அரசனாக்கினர்.
ஆக 12 கோத்திரங்களும் இப்பொழுது தனியாக பிரிந்து யெரொபெயாமுடைய தலைமையில் புதிய நாடாக உருவாகிறது. யூத குலம் தவிர வேறு எந்த குலமும் தாவீது குடும்பத்தின் பக்கம் சேரவில்லை.
வேறு எந்த குலமும் தாவீது குடும்பத்தில் பகம் பெறவில்லை.
அதாவது இந்த செய்தி பெஞ்சமின் குலம் யூதா குலத்தோடு இணைவதற்கு முன்னால் சொல்லப்பட்டது. அதனாலதான் பெஞ்சமின் குலம் இந்த 10 கோத்திரத்தோடு இருப்பது போல ஒரு சிந்தனை இங்கே இருக்கிறது. ஆனால் அது சரியானது அல்ல. பின்னால பெஞ்சமின் குலம் யூதா குலத்தோடு இணைந்து கொண்டது. அதற்கு அடிப்படை காரணம் பெஞ்சமின் குலமும் யூதா குலமும் அருகருகே இருக்கிறது.
உண்மைதான்.
யூதா குலத்தை ஒட்டியே பெஞ்சமின் குலம் இருக்கிறது. இரண்டாவது, இந்த ரெண்டு பேருமே அரசாண்டவர்கள். பெஞ்சமின் குலத்திலிருந்து சவுல் அரசாண்டான், யூதா குலம் இப்பொழுது அரசர்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த ரெண்டு பேரும் இணைந்து கொண்டார்கள். ஆட்சியாளர்கள் ரெண்டு பேருமே இணைந்து கொண்டார்கள். அதுவும் ஒரு முக்கியமான காரணம். எனவே இந்த ரெண்டு குலங்களும் தனியாக யூதா என்று அழைக்கப்பட்டது. மற்ற குலங்கள் எல்லாம் 10 குலங்களும் இணைந்து இஸ்ரேல் என்று அழைக்கப்பட்டது.
இஸ்ராயேல்.
எனவே வடநாடு இஸ்ரேல், தென்னாடு யூதா என்று அழைக்கப்பட்டது. இப்ப இந்த பகுதியினுடைய 12ஆம் அதிகாரத்தினுடைய இரண்டாவது பகுதிக்கு போவோம். செமையாவின் இறைவாக்கு என்கிற தலைப்பிலே இது அமைகிறது. 21 முதல் 24 வசனங்களை கொண்டிருக்கிறது. 2 குறிப்பேடு 11ஆம் அதிகாரம் 1 முதல் 4 இந்த பகுதி இடம்பெறுகிறது. ஆக இந்த 4 வசனங்கள் எதை சுட்டி காட்டுகின்றது பார்ப்போம்.
21வது வசனம்.
நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அகியா என்கிற இறைவாக்கினர் ஒரு இறைவாக்கு உரைத்தார், நினைவிருக்கலாம்.
ஆம்,
அதன் அடிப்படையில் தான் என்ன நிகழ்கிறது, நாடு இரண்டாக பிரிகிறது.
இரண்டாக பிரிகிறது.
அவர் தன்னுடைய மேலாடையை 12 துகில்களாக மாற்றி 10 வந்து 10 துகில்களை யாரிடத்தில் கொடுப்பார்? யெரொபெயாமிடத்தில் கொடுப்பார்.
யெரொபெயாம் கிட்ட கொடுப்பார்.
இதற்கு நீதான் அரசன் என்று சொல்லுவார். இப்ப செமையா இறைவாக்கு என்ன? 21ஆம் வசனம்.
எருசலேமுக்கு திரும்பி வந்த சாலமோனின் மகனாகிய ரெகொபெயாம் இஸ்ரவேலர் மீது போர் தொடுக்கவும் அந்நாட்டை தன்னுடைய ஆட்சிக்கு கொண்டு வரவும் எண்ணினான்.
ரெகொபெயாம். இப்ப வாக்குவாதம் அல்லது விவாதத்தின் வழியாக சாதிக்க முடியாததை, பேச்சுவார்த்தை மூலம் சாதிக்க முடியாததை போரின் வழியாக சாதிக்க நினைக்கிறான்.
போர் வழி படைபலம் இருக்கிறதா?
பாருங்க, ஒரு மனிதனுடைய அற்ப புத்தி என்பது இதுதான். ஒரு மனிதனால் பேச்சுவார்த்தையால் சாதிக்க முடியாது என்றால் அவன் எத்தனை ஆயிரம் படைகளை கொண்டு சென்றாலும் அந்த நாட்டை அழித்தொழித்தாலும் அது சாதனையாகாது.
உண்மைதான்.
இதுதான் அடிப்படை செய்தி. சாத்தியம் என்பது, சாதனை என்பது பேச்சுவார்த்தையால் ஒரு மனிதனை பணிய வைப்பது.
எந்த வித பாதிப்பும் இன்னொரு மனிதனுக்கு ஏற்படாத வண்ணம், அவனுடைய மனம் புண்படாத வண்ணம் அவனை சம்மதிக்க வைப்பது, இதுதான் பேச்சுவார்த்தை. பேச்சுவார்த்தை என்பது அமைதியை ஏற்படுத்தக்கூடியது. ஒரு மனிதனை காயப்படுத்தாமல் அவனுடைய உள்ளத்திற்கு மருந்து போடுவது, அதுதான் பேச்சுவார்த்தை. ஆனால் இங்கே இவனால் அப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்ல முடியும். இவனுடைய வார்த்தைகளே காயப்படுத்தியது. அப்படித்தானே? இவன் சொன்ன ரெகொபெயாம் சொன்ன வார்த்தைகள் யாரை காயப்படுத்தியது?
மக்களை,
வடநாட்டு மக்களை எல்லாம் காயப்படுத்தியது.
இஸ்ரேல் மக்களை
யெரொபெயாமை காயப்படுத்தியது. அவனோடு வந்தவர்களை காயப்படுத்தியது. இப்படி காயப்படுத்தி விட்டு இப்ப அடுத்து என்ன செய்கிறான்? நான் இவனை போரிட்டு அழிப்பேன் அப்படிங்கிறான். இவனை எனக்கு அந்த அளவுக்கு என்னுடைய போர் வலிமை இருக்கிறது, இவனை அழிப்பேன் என்று சொல்லுகிறான்.
கைப்பற்றுவேன்
இஸ்ரேல் மீது போர் தொடுக்கவும் அந்நாட்டை தன்னுடைய ஆட்சிக்குள் கொண்டு வரவும் அவன் எண்ணினான்.
எண்ணினா.
இதற்கென அவன் யூதாவின் வீட்டிலிருந்தும் பென்யமீன் குலத்திலிருந்தும் 180,000 போர் வீரர்களை திரட்டினான்.
பென்யமின்
ஆக இப்பொழுது பெஞ்சமீன் குலம் இவனோடு சேர்ந்து கொள்கிறது. எத்தனை போர் வீரர்களா? 1,80,000 போர் வீரர்கள்.
1,80,000 போர் வீரர்கள் என்றால்
1,80,000 போர் வீரர்களை இவன் ஒன்று திரட்டுகிறான். அதாவது 20 வயது முதல் 60 வயது இளைஞர்கள் 1,80,000 பேர்.
80,000
அவர்களை ஒன்று திரட்டி இந்த வடநாட்டு மக்களுக்கு எதிராக அவன் எத்தனை பேரை ஒன்று திரட்டுவான்? இவன் 1,80,000 என்றால் அவன் எத்தனை லட்சத்தை ஒன்று திரட்டுவான்? அந்த நேரத்தில் தான் செமையா வருகிறார்.
பல மடங்கு.
செமையாவுடைய இறைவாக்கு வருகிறது. 22.
அப்போது இறையடியார் செமையாவுக்கு கடவுள் அருளிய வாக்கு.
கடவுள் அருளிய வாக்கு செமையாவுக்கு. இறையடியார் செமையாவுக்கு யாவை என்ன சொல்லுகிறார்? 23.
சாலமோனின் மகனும் யூதாவின் அரசனுமான ரெகொபெயாமிடம் யூதா பெஞ்சமின் வீட்டார் அனைவரிடமும் ஏனைய மக்களிடமும் போய் சொல்.
போய் சொல். ஆக செமையாவுக்கு யாவே அழைப்பு விடுக்கிறார். இந்த யூதா கோத்திரத்தின் தலைவர்களோடு நீ சென்று பேச வேண்டும், சொல்ல வேண்டும். 24 வசனம்.
நீங்கள் படையெடுத்து உங்கள் சகோதரரான இஸ்ரவேலரோடு போரிட செல்ல வேண்டாம்.
போரிடச் செல்ல வேண்டாம்.
எல்லோரும் அவரவர் வீடு திரும்புங்கள். இது நிகழ்வது
என்னாலேயே என்று
என்னாலேயே என்று ஆண்டவர் உரைக்கிறார். ஆண்டவரின் வாக்கை கேட்ட அவர்கள் அவரது சொற்படியே திரும்பி போய்விட்டார்கள்.
இந்த முறைதான் ஆண்டவருடைய இறைவாக்குக்கு செவிமடுத்து அவர் சொன்னதை கேட்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பாக
இதுவரை இறைவனுடைய திட்டத்திற்கு அவர்கள் செவிமடுக்கவில்லை. நீங்கள் சண்டைக்கு போக வேண்டாம், என்னுடைய திட்டப்படிதான் நாடு இரண்டாக பிரிந்திருக்கிறது, வடநாடு தென்னாடு என்று பிரிந்திருக்கிறது என்று ஆண்டவர் சொன்னதை இஸ்ராயேல் மக்கள் நம்புகிறார்கள். யூதா நாட்டு மக்கள் போரிடவில்லை, அவர்கள் யாவே சொன்னதை நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கையின் பிரகாரம் அவர்கள் போர் செய்வதை நிறுத்துகிறார்கள்.
நிறுத்துகிறார்கள்,
போர் செய்ய வேண்டும் என்ற திட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார்கள்.
முற்றுப்புள்ளி வைக்கிறார்கள்
ஆண்டவரின் வாக்கை கேட்ட அவர்கள் அவரது சொற்படியே திரும்பி போய்விட்டார்கள். அதுதான் செமையாவினுடைய இறைவாக்கு. ஆக இந்த இடத்திலேயே ரெண்டு இறைவாக்குரைகள் வருகிறார்கள். 11ஆம் அதிகாரத்தில் அகியா என்கிற இறைவாக்கினர், அவர்தான் நாடை ரெண்டாக பிரிக்கிற ஒரு சூழலை சொல்லுகிறவர்.
சொல்லுகிறார்.
இவர் செமையா வந்து நீ போரிடாதே என்று அறிவுரை சொல்லுகிறார். யெரொபெயாமினுடைய வேற்று தெய்வ வழிபாடு, இது மூன்றாவது பகுதி. அதாவது இந்த பகுதி 12ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் 12ஆம் அதிகாரம் இந்த பிளவுபட்ட நாடு என்கிற அந்த பெரும் பகுதிக்குள் அமைகிறது. அது 12ஆம் அதிகாரத்தில் தான் தொடங்குது.
அம்சம் துவங்குகிறது.
ஏற்கனவே 22 அதிகாரம் வரை போகிறது என்று ஏற்கனவே நாம் சுட்டி காட்டினோம். அதில் முதல் பகுதி வட குலங்களின் கிளர்ச்சி, அது 12ஆம் அதிகாரம் 1 முதல் 20.
20 வரை.
12ஆம் அதிகாரம் 21 16ஆம் அதிகாரம் 34 வரை யூத இஸ்ராயேல் அரசுகள் அல்லது அரசர்கள், இந்த நாடு ரெண்டாக பிரிந்து யூத அரசர்களும் இஸ்ராயேல் நாட்டு அரசர்கள், அதாவது வடநாடு தென்னாடு என்ற இந்த ரெண்டு நாட்டு அரசுகளும் நிலைத்து ஆட்சி செய்கின்ற ஒரு நிலையை சுட்டி காட்டுகிறது.
இஸ்ரேல் அரசர்
20ஆம் 21ஆம் வசனத்திலிருந்து. அந்த 21 24 வரை தான் நாம் யெரொபெயாம் செமையாவினுடைய இறைவாக்கு பற்றி நாம் பேசினோம், அந்த முதல் பகுதியாக.
இறைவாக்கு
இப்போ இரண்டாவது பகுதியாக அந்த அதாவது யூத இஸ்ரேல் அரசர்கள் அந்த பகுதியில் இருக்கிற இரண்டாவது பகுதி. ஆனால் 12ஆம் அதிகாரத்தினுடைய மூன்றாவது பகுதி.
மூன்றாவது பகுதி.
இப்போ அந்த பகுதியை பார்ப்போம். முதல் வசனம் 25ஆம் வசனத்தை பாருங்கள். யெரொபெயாம் வடநாட்டினுடைய அரசனாக இருக்கிறான். 922 நாடு பிரிந்தது, அவன் அரசனாக உயர்த்தப்படுகிறான். என்ன நாட்டிலே நடக்கிறது என்கின்ற அந்த நிலவரத்தை தான் இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். 25ஆம் வசனம்.
பின்னர் யெரொபெயாம் எப்ராயிம் மலைநாட்டில் செக்கேமை கட்டி எழுப்பி அங்கு குடியிருந்தான்.
ஆக யெரொபெயாம் எப்ராயிம் மலைநாட்டைச் சேர்ந்தவன் என்பது தெளிவு.
ஆம்,
எப்ராயிம் என்றாலே வட இனத்தைத்தான் குறிக்கும். வட இன மக்களை எல்லாம், வடநாட்டு மக்களை எல்லாம், குறிப்பாக அந்த 10 குலங்களையும் எப்ராயிம் என்று அழைப்பார்கள். இதை நாம் ஒசேயா புத்தகத்தில் தெளிவாக பார்க்கலாம். எப்ராயிமை நான் அவனுக்கு நடைப்பயிற்சி கொடுத்தேன் என்று சொல்லுவார். அப்படின்னா எப்ராயிம் என்றால் இங்கே எப்ராயிம் இனத்தை குறிக்கவில்லை, எப்ராயிம் என்ற அந்த வடநாட்டு குலங்கள் அத்தனையும் குறிக்கிறது.
குளிக்கிறது
அப்படின்றால் என்ன பொருள்? எப்படி தென்னாட்டிற்கு யூதா இனம் தலைமையேற்றதோ, அல்லது யூதா குலத்திலிருந்த தாவீது பாரம்பரியம் அல்லது தாவீது குடும்பம் தலைமையேற்றதோ, அதே போல இந்த வடநாட்டில் இருந்த 10 குலங்களுக்கு எப்ராயிம் இனத்தைச் சேர்ந்த யெரொபெயாம் முதல் முதலாக தலைமையேற்கிறான். எனவே எப்படி தென்னாடு யூதா என்று அழைக்கப்பட்டதோ அந்த குலத்திலிருந்து அரசன் வந்ததால், இந்த எப்ராயிம் குலத்திலிருந்து அரசன் வந்ததால் இந்த வடநாடு முழுவதும் 10 குலங்கள் அத்தனையும் ஒரே பெயரால் சுட்டிக்காட்டப்படுகிறது. அதுதான் எப்ராயிம்.
எப்ராயிம்.
எனவே விவிலியத்தில் எங்கெல்லாம் பெரும்பகுதி எங்கெல்லாம் எப்ராயிம் என்று வருகிறதோ அது வடநாட்டு மக்கள் அத்தனை பேரையும் குறிக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட இடங்களில் அது அந்த குலத்தைச் சேர்ந்தவர்களை மட்டும் குறிக்கும். அதில் நமக்கு தெளிவு வேண்டும். இங்கே எப்ராயிம் என்கிற குலத்தைத்தான் அது சுட்டி காட்டுகிறது. அந்த எப்ராயிம் மலைநாட்டைச் சேர்ந்தவன் இவன். அந்த நாட்டில் உள்ள ஒரு ஊர் தான் ஷெக்கேம். ஷெக்கேம் என்பதும் விளக்கம் பெற வேண்டும்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. எகிப்திலே குறிப்பாக கோஷேன் என்கிற பகுதியை மையப்படுத்தி, கோஷேன் என்பது நைல் நதியினுடைய கிளை நதிகள் இருக்கிற பகுதி, இன்றைக்கு கெய்ரோ என்று அழைக்கப்படுகிற அந்த பகுதி, அதான் இந்த கோஷான் என்கிற பகுதி. அது நன்றிப்பலியோடு நிற்கவில்லை. அங்குதான் அவர்கள் பாஸ்கா விழா கொண்டாடினார்கள். முதல் பாஸ்கா, வாக்களிக்கப்பட்ட நாட்டுக்குள் கொண்டாடப்பட்ட முதல் பாஸ்கா.
பாஸ்கா.